அன்பார்ந்த சொந்தங்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால நாளைக்கு பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயங்காலம் எட்டு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஹாஜிகளோட நான்காவது ஹஜ் ஃபிளைட் இன்ஷா அல்லாஹ் புறப்பட தயாரா இருக்குது. அந்த ஹாஜிகளுக்கான டாக்குமெண்ட்ஸ் தர்ற வேலை தான் இன்னைக்கு ஹஜ் ஹவுஸ்ல நடந்துச்சு. அதை தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம ஹாஜிகளுக்கு தர டிப்ஸ்ல திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு தரப்படுற டாக்குமெண்ட்ஸை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோங்க. ஆண் ஹாஜிகளா இருக்கட்டும், பெண் ஹாஜிகளா இருக்கட்டும், நீங்க ஷோல்டர்ல போட்டு பயன்படுத்துற உங்களுடைய ஹேண்ட்பேக்கை ஒரு இடத்துல தனியா எடுத்து வச்சு அதுல இருந்து பொருட்களை எடுக்கவோ வைக்கவோ செய்யாதீங்க. ஷோல்டர்ல இருக்கவே ஹேண்ட்பேக்ல இருந்து பொருட்களை எடுங்க, பொருட்களை வைங்க. ஏன்னா இப்ப இதுக்கு முன்னாடி கிளம்பின பிளைட்ல ரெண்டு லேடி ஹாஜிகள் அவங்களுடைய பாஸ்போர்ட்டை மிஸ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஜித்தால காத்திருந்து இங்க உள்ள அதிகாரிகள்லாம் அங்க உள்ள எம்பசியை தொடர்பு கொண்டு பல்வேறு சிரமங்களுக்கு நடுவுல அவங்களுக்கான தயாரிப்புகளை செஞ்சு கொடுத்திருக்காங்க. அல்லாஹ் கிருபை செய்வானாக. டாக்குமெண்ட்ஸ் பத்திரம்.